ஹாய். ஒரு மனுஷனோட ரியல் கேரக்டரை நிர்ணயம் பண்ணுறது எது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒருத்தரோட ரியல் கேரக்டர், உண்மையான கேரக்டர் எது நிர்ணயம் பண்ணுது? காலம், சமுதாயம், விதி. ரொம்ப நல்லவனாக இருப்பான், ஆனால் இந்த சமுதாயம் அவனை வேற மாதிரி மாற்றி விட்டுரும். ஒன்றுமே இல்லாதவனாக இருப்பான், அந்த விதி சும்மா தூக்கி நல்லா ஹை லெவலில் உட்கார வச்சிரும். காலம் என்ன பண்ணும்? அடுத்தடுத்து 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 ஒருத்தனுக்கே சில கஷ்டங்களை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ பரவாயில்ல, ஒரு மனுஷன் என்ன பண்ணுறான்? காலம், சமுதாயம், விதி இது மூணுக்குமே அடிக்ட் ஆயிடுறான். அது வந்து தூக்கி போட தெரியல நிறைய பேருக்கு. ஒரு மனுஷனை நிர்ணயம் பண்ணுறது இது மூணு தான். அந்த மூணையும் தூக்கி போட தெரியல நிறைய பேருக்கு. காலம், சமுதாயம், விதி மூணையும் தூக்கி போட்டுடணும். உன் கேரக்டர் சமுதாயம் நிர்ணயம் பண்ணுதா? தூக்கி போட்டுரு. உன்னோட லைஃப்பை விதி நிர்ணயம் பண்ணுதா? தூக்கி போட்டுரு. உன்னோட கஷ்டத்தில், வாழ்க்கையில் பொருளாதார கஷ்டங்களையோ எந்த விதமான கஷ்டங்களையும் விதி நிர்ணயம் பண்ணுதா? தூக்கி போடு. எதுவாக இருந்தாலும் தூக்கி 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 போட்டே இருக்கணும். நமக்கு ஒரு லட்சியம் இருக்கும்ல, நம் லட்சியத்தை நோக்கி போயிட்டே இருக்கணும். காலம், சமுதாயம், விதி மூணையும் தூக்கி போட்டே இருக்கணும். அப்போ நம்ம அவங்களுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. எதுக்கு? அந்த மூணு விஷயத்துக்கும் இங்கே இடமே கொடுக்கக்கூடாது. நம்ம லட்சியத்தை நோக்கி போகிறோன்னா லட்சியத்தை நோக்கி போயிட்டே இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நாள் வந்தே தீருவோம்.